வணக்கம் மக்களே, நம்ம நீங்கள் பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி பஸ் ஸ்டாண்டில் நிற்கிறோம். நீங்கள் என்ன கேம் ப்ளே பண்ண போகிறோன்னா கோகிலான்ற பஸ்ஸு தான். அதில் பார்த்தீங்கன்னா பேசஞ்சர்லாம் ஏறிட்டாங்க. யோ tenkasi aalangulam ரெண்டு ஊர் தான் போவோம், வேறு எந்த ஊரும் போகாது. அதை பார்த்து மெதுவாக ஏறிக்கோங்க. யோ குடியாரா பின்னாடி உட்காந்துட்டு சத்த கித்து போட்டோன்னா பஸ்ஸை விட்டு கழுத்தை விட்டு வெளியே தள்ளி விட்டுருவோம், பார்த்துக்க. பஸ் இப்போ எடுத்தாச்சு. யோ டிரைவரே போலாயா? யோ லாரிக்காரன் வரா, பார்த்து போ. போலாம் போ போலாம் போ போலாம் போ போலாம் போ. வேகமாக வளையா, என்னையா பண்ற? போலாம் போயா. போ போ, எங்கேயும் நிப்பாட்டாத. aalangulam ஸ்டாப்பு, tenkasi ரெண்டு இடத்துல மட்டும் நிப்பாட்டு. நம்ம டக்குன்னு போகணும். நம்ம சேனலை பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக் கொடுத்துட்டு போங்க. போ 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 போ. யோ போர்டு போட்டிருக்கியா tenkasi? போ. அப்பா tenkasi நூறு கிலோமீட்டரா? பார்த்துக்கலாம், நம்ம டிரைவர் தானே அடிச்சு ஓட்டுவான். போ போ. ஏங்க டிக்கெட் எடுக்காதவங்க எடுத்துருக்கேன். சக்கரை கிட்ட மாட்டிங்கன்னா போச்சு. யோ வேகத்தடையா மெதுவா போயும். ஏங்க பக்கத்தில் இருக்க கம்பி பிடிச்சிக்கோங்க. யாரும் கம்பியை விட்டுறாதீங்க, கீழே போய் விழுந்துருவீங்க. ஏங்க ஸ்பீடு பிரேக்கர் வேறு நிறைய போட்டு வச்சிருக்கானுவ. வயிறு எல்லாம் ஒரு மாதிரி அப்படியே ஆகுதுங்க. பார்த்துக்கலாம். பஸ் எடுத்தாச்சு, இன்னும் ஓட்டி தானே ஆகணும். ஏகப்பட்ட யமன் மாதிரி குறுக்க குறுக்க வந்துட்டு இருக்கானுவ. போலாம் போலாம் போ போ போ. என்னையா ரோடு இது இப்படி இருக்கு? ஐயோ எப்பா நல்லா தப்பிச்சிட்டோம். நல்ல ரோடு தான், பார்த்துக்கலாம். டிரைவரே வேகமா பையன் நம்ம டைம்ல. டேய் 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 ஏன்டா அவனை இடிச்ச? ஐயோ அவனுக்கு என்ன ஆச்சு தெரியலையே. அண்ணா அந்த பஸ்ஸை முந்தன, அவனை விடாத. டேய் டேய் எங்கடா வந்து இடிக்கிற? யோ டிரைவரு என்னையா கம்பத்தில் எடுத்துட்டு போயிடுச்சிட்ட?
டேய் அந்த பஸ்ஸுக்காரன் நம்மள இடிச்சிட்டான்டா.
அண்ணா உடனே ஒரு சின்ன கிராட்ச் தானே அது, நம்ம போயிட்டு பேண்டேஜ் போட்டு ஒட்டிடுவோண்ணே, ஓனர் தெரியாத மாதிரி பார்த்துக்கலாம். ஓட்டுண்ணே கம்பத்தில் எங்கேயும் இடிக்காதண்ணே, ஏன்னா இப்படி பண்ற? நான் இந்த லாரிக்காரனை முந்திட்டு போனேன். ஏன் கெட்டியாக பிடிச்சிப்பாங்க. நம்ம டிரைவர் இப்போ லாரியை முந்த போறாரு. லாரி முந்துறாரு, லாரி அடிச்சு தூக்குறாரான்னு தெரில. ஏன் முந்திட்டாருங்க. ஐயோ எங்க நாங்கள் எவ்வளோ டிராஃபிக்கு? டேய் இப்படி வண்டி நிப்பாட்டிச்சா நாங்கள் எப்படா போறது? டேய் வண்டி எடுங்கடா. என்னடா பண்ற? வண்டி ஏறுறா, சனியம் பிடிச்சவன. ஐயோ என்ன வண்டி எடுக்க மாட்டேங்கிறான். ஏங்க நம்ம டிரைவர் பாருங்க வண்டியை தள்ளி விடுறான்.
டேய் டிரைவரு மெதுவாக போனால் நம்ம பஸ்ஸு கிராஸ் ஆயிரும். ஏண்டா ரிவர்ஸ் எடுக்கிற? டேய் வண்டி கிராஸ் ஆயிரும். வெற்றி டிராவல்ஸ் வண்டியாங்க. ஏண்டா நைட்ல எங்கடா பார்த்து ஓட்டுவ? கண்ணு ரோட்டில் வச்சு ஓட்டுறான்னா தூக்கலகத்திலே ஓட்டினா இப்படிதான்டா. பாவங்க, அவன் என்ன தப்பு பண்ணானோ தெரில, அவன் மேலே எடுத்துட்டு போயிடுச்சுட்டான். சரி நம்ம அப்படியே பஸ் அங்கேருந்து எஸ்கேப் போயிட்டு நம்ம வந்துட்டோம். நம்மளுக்கு டைம் ஆகுதுல்ல, அப்புறம் டைம் தான் நமக்கு மெயினு. ரெட்டே இப்போ tenkasi வரப்போதே. ஐயோ மாற்றி சொல்லிட்டேனே, tenkasi இல்லைங்க aalangulam தாங்க வருது. அப்புறம் போர்டு வேறு வச்சுருக்காங்க ஆலங்குளம்னு மூணே கிலோமீட்டர் தானே ஏறலாம். aalangulam இறங்குறவங்க எல்லாம் ரெடியாக அவங்கவுங்க பேகை தூக்கிட்டு படிக்க வந்துடுங்க. பஸ் அங்கே ரெண்டே நிமிஷம் தான் நிற்கும். வடை காஃபி சாப்பிட்றவங்க சாப்பிட்டுக்கோங்க. ஐயோ நான் பஸ்ஸில் ஏறல, ஐயோ நீ பஸ்ஸில் ஏறலன்னு சொன்னீங்கன்னா பஸ்ஸில் அவ்வளோதான் ஏற்ற மாட்டோம். அதுக்கு தனி டிக்கெட் வாங்குவோம். அந்த ரெண்டு நிமிஷத்தில் வடை காஃபி சாப்பிட்றவங்க சாப்பிட வேண்டியதான். பஸ்ஸு வேறு ரோடு வேறு ஒன்றும் சரியில்லை. பஸ்ஸு எம்பி எம்பி போகுது.
One eternity later.
ஏன்னா இந்த பஸ்ஸை முந்தின அப்படின்னா நம்ம டிக்கெட் ஏற்ற முடியும். வேகமாக போனால் அழுத்தினேன் அழுத்துனேன். டேய் அழுத்துறா, என்னடா பண்ற? அழுத்துறாடான்னா அவன் பின்னாடியே போடா, வேகமாக போடா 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 போடா, அவனை முந்திடுறான். ஆ முந்திட்டால போய் டிக்கெட் ஏத்துறான், பேசிக்குவான். வா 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 aalangulam aalangulam இறங்கிக்கோ இறங்கிக்கோ. பஸ்ஸு ரெண்டே நிமிஷம் தான் நிற்கும். aalangulam இறங்கிக்கோ இறங்கிக்கோ. tenkasi ஏறுறவங்க ஏறிக்கோ. tenkasi tenkasi ஏறுறவங்க ஏறிக்கோ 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 ஏறிக்கோ. அண்ணா போகலாம் போகலாம் போகலாண்ணே. நான் யாரும் ஏறல, போகலாம் போ போகலாம் போ போகலாண்ணே. எல்லாம் ஏறியாச்சு. யோ இறங்குறவங்க இறங்கிக்கோங்க. வா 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 வா, உள்ள வா உள்ள வா உள்ள வா. படியிலே நிற்காத, உள்ள ஏறிச்சு வா, டக்குன்னு வா. அங்க என்ன பண்ற? இப்போ பார்த்தீங்கன்னா பைபாஸுக்கு நம்ம வந்துட்டோம். இப்போ பாருங்க நம்ம டிரைவர் வேலையை காட்டுவான். அடிச்சு விட்டுறாரு பாரு. அப்படியே டேய் ரோட்ல தான் இவ்வளோ இருக்கும், மண்ணுக்குள்ள என்னடா பண்ற? ரோட்டுக்கு ஏத்துறா பஸ்ஸை. டிராவல்ஸை முந்தின பேசிக்குவான். ஐயோ என்னடா கொஞ்ச நேரத்துல சடன் பிரேக்லாம் போடுற? டேய் பயமா இருக்குடா, மெதுவா ஓட்டுறா. வந்தாச்சு வந்தாச்சு, tenkasi வந்தாச்சு. வா வா வா, tenkasi வராங்க. பேக்கை தூக்கிட்டு வெளியே வந்துருங்க. ஒரே நிமிஷம் தான் நிற்கும்.